Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. ஒரு கப்பு அவலை வச்சு நல்ல ஹெல்த்தியான இனிப்பு அப்பம் செய்ய போகிறோம். வெளியே நல்ல கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். அவல் அப்பம் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்துக்கங்க. சிகப்பு அவலுக்கு பதிலாக வெள்ளை அவல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த கப்பில் வேணாலும் அளந்து எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவலை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்க்காம கொஞ்சம் சூடான தண்ணி சேர்த்துக்கங்க. சுடு தண்ணி சேர்க்கும் போது நமக்கு அவல் நல்லா சீக்கிரமாக ஊறி வந்துடும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவல் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கும். அடுத்து நாம் இதில் தேவையான பொருட்கள் சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் அவலை அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. வெல்லத்தை தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் ஒரு சின்ன வாழைப்பழம், பெரிய பழமாக இருந்தால் பாதி மட்டும் சேர்த்துக்கங்க. இது ஆப்ஷன் தான், வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி இல்லைன்னா ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்ச மாவை ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடுங்க. மாவு கொஞ்ச நேரம் நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம பணியாரம் சுட ஆரம்பிக்கலாம். அடுத்து பொடியாய் நறுக்கிய தேங்காயை பொன்னிறமாக நெய்யில் வறுத்து அந்த நெய்யோடவே சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு சேர்த்துக்கங்க. எள்ளு சேர்க்குறதும் ஆப்ஷன் தான், தேவைன்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக ஆப்பத்துக்கு சேர்க்குற ஆப்ப சோடா சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. ஆப்ப சோடா மாவில் நல்லா பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. அவ்வளவுதான். அடுத்து ஒரு குழிப்பணியார சட்டியில் எண்ணெய் இல்லைன்னா நெய்யை சூடு பண்ணிக்கங்க. எல்லா குழியிலையும் ஒரு முக்கால் அளவுக்கு வர மாதிரி மாவை சேர்த்துக்கங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அவல் வெந்து வரத்துக்கு நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். வெல்லமும் சேர்த்துருக்கோம், அதனால் நமக்கு வெளிப்பக்கம் சட்டுன்னு கலர் மாதிரி வந்துடும், உள் பக்கம் சரியாக வெந்து வராது. அதனால் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ஒரு பக்கம் லேசாக நிறம் மாற ஆரம்பித்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். அடுத்த பக்கமும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வர வரைக்கும் நாம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். மேல் பக்கம் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும், உள் பக்கம் லேசாக சாஃப்டாக இருக்கும். திருப்பி விட்டு வேக வைக்கும்போது தேவைப்பட்டால் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லாவே கிறிஸ்பியாக வெந்து வந்துடுச்சு. இப்போ நாம் இதை ஒன்று ஒன்றா வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் அப்பமாக சுட்டு எடுத்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான சிகப்பு அவல் அப்பம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது லேசாக ஆறுனதுக்கப்புறமா சாப்பிட்டு பாருங்கள். வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.